இரையுமதம் நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இரையமுதம் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விசுவா மார்கழி மாதம் பதினாறாம் நாள் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் புதன்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் மணி நிமிடங்கள் லக்கணம் தனுசு லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி ஏகாதசி அதிகாலை ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு துவாதசி வருகின்றது இது இரவு பதினோரு மணி பதினாறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு திரையோதசி வருகின்றது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இது அதிகாலை ஒரு மணி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு கிருத்திகை வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை இரண்டு மணி முதல் மூன்று மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது காலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது இது இரவு பதினோரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது கரணன் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் வடக்கு பரிகாரம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாலை ஒரு மணி மூன்று நிமிடங்களுடன் சந்திராஷ்டமம் முடிவடைந்து விடுகின்றது அதற்கு பின்பு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது அவர்களுக்கு பதினோரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது அதற்கு பின்பு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய மதம் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்